மாணிக்கம் பாண்டியன்ட்ட மாட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோடில் பாண்டியன் மாட்டிக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் யாருக்கிட்ட மாட்டிக்கிட்டார் அப்படின்னா முத்துவேல் சக்திவேல் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டார். அதுதான் இன்னைக்கு எபிசோடில் நடந்த ஒரு ஹைலைட்டான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு அவர் தப்பிச்சிருவார் அப்படின்னு சொல்லி தான் நான் எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் அவர் மாட்டுவார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ நம்ம மாணிக்கம் வந்து திருட போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாரு. எதற்காக அப்படின்னா தன்னோட சொந்த மகளுக்காக. ஒரு முறை அந்த வீட்டிலேருந்து நமக்கு தேவையான டாக்குமெண்ட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டுக்கும் சரி உனக்கும் சரி எந்த சம்மந்தமும் இருக்காது, நீ பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கலாம், அவங்க வந்து உன்னை வேலைக்கு போக சொல்ல மாட்டாங்க, ஸோ பிரச்சனை ஓவர். நான் வந்து உன்னோட டாக்குமெண்ட், அதாவது உன்னோட சர்டிஃபிகேட்டை எப்படியாவது எடுக்க முடியுமான்னு பார்க்குறேன். அப்படி நான் எடுத்துட்டேன் அப்படின்னா நிச்சயமாக இது நமக்கு ப்ளஸ் தான். ஏன்னா அதுக்கப்புறம் உன்னை யாரும் வந்து வேலைக்கு போகணும், நீ அதை செய்யணும் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிற கிடையாது. ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா உன்னோட சர்டிஃபிகேட் காணும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மாணிக்கம் தான் பிளான் எல்லாம் போட்டு கொடுக்குறாரு. அப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன்னோட தாழ்பால், உங்கள் வீட்டோட கதவோட தாழ்பாலை மட்டும் நீ திறந்து வச்சிருமா, நான் வந்து வரும்போது அழகாக திறந்து உள்ளே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லாமே பக்காவாக போய்கிட்டு இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்போ வரைக்கும் நல்லா போய்கிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இதுக்கப்புறம் தான் அவர் மாட்டுறதுக்கான ஹைலைட்டான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு, வீட்டுக்குள்ளெல்லாம் கதவெல்லாம் திறந்துட்டாரு, இவங்களும் திறந்து வச்சுட்டாங்க. ஸோ அவரும் உள்ளே போயிட்டாரு. உள்ளே போயிட்டா அந்நேரம் பழனி வந்து எந்திரிக்கிறாரு. பழனி எந்திரிக்கும் போது பழனி வந்து பார்த்துட்டாரு, இது யாரா திருடை மாதிரி இருக்குது, அங்கே ஏதோ ஒரு உருவம் தெரியுது, ஒரு நிழல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பழனிக்கு வந்து டவுட் வந்துருச்சு. ஸோ டக்குன்னு பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சி ஓடி போய் பிடிச்சிக்கிட்டாரு நம்ம மாணிக்கத்தை. அவரும் தப்பிக்க பார்க்குறாரு, எதுவுமே பண்ண முடியல. இவரும் நல்லா இருக்க பிடிச்சிக்கிட்டாரு. சரி என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாத மாணிக்கம் டக்குன்னு அவரோட கையை கடிச்சு வச்சிடுறாரு. ஏன்னா வேற வழி கிடையாது, அப்போதைக்கு தப்பிச்சு தான் ஆகணும். மாட்டுனா அசிங்கம், அவருக்கு மட்டும் அசிங்கம் கிடையாது, அது வந்து அவரோட பொண்ணுக்கும் சேர்த்து அசிங்கம். ஸோ அதனால இங்கேருந்து எப்படியாவது தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியோட கையை கடிச்சு வச்சுட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. ஸோ அவரும் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு. பழனி வந்து கையை கடிச்சோடனே அவர் வந்து அது கூட சேர்த்து அதுக்கும் சேர்த்து கத்த ஆரம்பிக்கவும் டக்குன்னு செந்தில் வர்றாரு. அடுத்து ஒவ்வொரு ஆளாக வர்றாங்க, சரவணன் வர்றாரு, எல்லாரும் வீட்டில் உள்ள எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். வந்து என்ன என்ன அப்படின்னு கேட்கும்போது பழனி சொல்றாரு, திருடண்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா நீ கனவு கண்டியா இல்லை உண்மையிலேயே திருடனா அப்படின்ற மாதிரி இவங்கெல்லாம் கேட்குறாங்க. டே நிஜமாவே திருடன் தாண்டா, அங்கே பாடுறா கதவு கூட திறந்துருக்குடா அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவரை துரத்திட்டு ஓடுறாங்க. அவர் வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. ஸோ எப்படியா தப்பிச்சாகணும் இல்லையா, அவங்க வந்து யார் வீட்டுக்கு வரமாட்டாங்களோ அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. அதாவது நம்ம முத்துவேல் சக்திவேல் அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. அங்கே தான் இவங்க வரமாட்டாங்க அப்படின்றதுனால அங்கே அவருக்கு சேஃப் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒளிஞ்சிட்டாரு. இவங்களும் அங்கிட்டு போய் தேடுறாங்க, இங்கிட்டு போய் தேடுறாங்க. இதுக்கப்புறம் யாராலையும் நிம்மதியாக தூக்கமே வராது. ஸோ தூங்க முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எல்லா பக்கமும் தேடி போய் பார்த்தாலும் எந்த பக்கமும் காணும். என்னடா இது, இது புது பிரச்சனையாக இருக்குதே, திருட எப்படி நம்ம வீட்டுக்குள்ளே வந்தா அப்படின்ற மாதிரி அங்கே ஒரு டாக் போகுது. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, நான் கதவை மூடிட்டு தானே வந்தேன், நான் மூடின கதவை யாராவது திறந்தாங்களா? ஸோ திறந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க தூங்கிட்டு இருக்கப்ப கதவை திறந்து எப்படி அந்த திருடன் வந்தான் அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே எழப்போகுது. அப்போது யாரோ திறந்து வச்சிருக்காங்க, மேபி கண்டிப்பாக அந்த யாராக இருக்கும் அப்படின்ற ஒரு டாக் வந்துச்சு அப்படின்னா உண்மையிலே தங்கமயில் மாட்டிக்கிடுவாங்க. அந்த டாக் வராத வரைக்கும் பிரச்சனையே கிடையாது.
சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். அவரும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாரு, முத்துவேல் சக்திவேல் அவங்க வீட்டுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிட்டாரு. இவங்களும் பார்த்தீங்கன்னா தேடி அலையிறாங்க, அங்கிட்டு போகிறாங்க இங்கிட்டு போகிறாங்க, நம்ம வீட்டுக்குள்ளே திருடன் எப்படி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, திருடன் வந்தால் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களால வேறு எந்த ஒரு விஷயமும் புதுசாக பெருசாக பண்ண முடியல. ஸோ அதனால் இவங்களால என்னென்ன விஷயங்கள்லாம் முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுறாங்க. பட் அது அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா அவரை பிடிக்க முடியல. மாணிக்கம் அங்கே போய் ஒளிஞ்சிட்டாரு. ஏன்னா அந்த பக்கம் வரமாட்டாங்க அப்படின்றது அவரோட நம்பிக்கை. ஸோ அதனால் அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டு அங்கேயே நிற்கிறாரு. ஏன்னா இவங்க போகிற வரைக்கும் வந்து எப்படியா தப்பிக்காம மாட்டாமல் இருக்கணும். மாட்டிட்டாருன்னா அவ்வளோதான், அசிங்கம், அவமானம், கேவலம். அதே மாதிரி இவர் ஏன் திருட வந்தார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வரும். அதுக்கப்புறம் ஈஸியாக மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக அங்கே போய் ஒரு அடைக்கலை மாதிரி தஞ்ச மாதிரி புகுந்திருக்காரு. இவங்களும் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு போய் தேடுவோம், வாடா அவன் எங்கேயுமே போயிருக்க முடியாது, கண்டிப்பாக பக்கத்தில் தான் எங்கேயாவது எங்கேயாவது ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பான், அவனை நம்ம பிடிச்சிருவோம், ஏன்னா எல்லையில் எந்த இடத்துலையும் காணும், ஸோ நமக்கு சுற்றி தான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் வெறிகுண்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. மாணிக்கத்துக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது இப்படி மாட்டிக்கிறோமோ, வசமாக சிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்புறம் மாணிக்கத்தோட மனைவி அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னங்க என்னாச்சு, போன வேலையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் தான் நீ வேற, நான் வசமாக சிக்கிட்டேன், இந்த மாதிரி உள்ளே போகும்போது பழனி பார்த்துட்டாப்ல, அவர் பார்த்தோன்னே அங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அதுக்குள்ளே இவர் சொல்கிறதுக்கு முன்னாலேயே அந்த அம்மா கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க மாட்டிக்கிட்டீங்களா, அவ்வளோதானா, நம்ம எல்லாத்தையும் சொல்லிட்டாங்களா, நம்ம திட்டம் வந்து அவ்வளோதான் தவிடுபடி ஆயிடுச்சா, மயிலை வந்து எப்போ வீட்டுக்கு கூட்டு வர்றீங்க, அந்த அளவுக்குலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, எம்மா கொஞ்சம் தயவு செஞ்சு இரு, அவன் என்னை பிடிச்ச வரைக்கும் எல்லாம் ஓகே தான், ஆனால் அவன் கையை கடிச்சு வச்சுட்டு நான் எஸ்கேப் ஆகிட்டேன், இப்போ வரைக்கும் நான் மாட்டலை, இப்போ நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னா முத்துவேல் சக்திவேல் அவங்க வீட்டுக்கிட்ட தான் நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா நீ ஃபோனை வை, என்னால் முடிஞ்ச விஷயத்தை பண்ணிவிட்டு நான் தப்பிச்சு வர பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஸோ ஃபோனை வச்சதுக்கப்புறம் எப்படி தப்பிக்க முடியும், இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாது, யார் கண்ணிலையாவது சிக்கிதாகணும். நடுவில் வந்து நிற்கிறாரு, அங்கிட்டு போனால் அவங்க மாட்டுவாங்க, இங்கிட்டு போனால் இவங்கிட்ட மாட்டணும் அப்படின்னு சொல்லி சேஃபாக இருக்காரு. அப்போ இங்கே இந்த பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில், அதாவது முத்துவேல் சக்தி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் வெளியே வந்துடுறாங்க. அவங்க வெளியே வந்து பார்க்கும்போது என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து இந்த வீட்டு பக்கத்து வீட்டில் திருட வந்திருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வந்துடுது. ஸோ கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு திருட வந்திருப்பான் அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு வந்து மாறி போய் எல்லாரும் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எந்திரிங்க எந்திரிங்க, இங்கே வாப்பாடே, எந்திரா எந்திரா, திருடண்டா திருடண்டா அப்படின்னு சொல்லி மாறி போய் எல்லாத்தையும் எழுப்பி விட அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. முத்துவேல் சக்திவேல் அப்புறமா அவங்க பையன் எல்லாரும் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சரி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, நம்ம ஒரு பாதுகாப்புக்கு தேடி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்க அப்போ தான் மாணிக்கம் அங்கே இருக்காரு. மாணிக்கம் மாட்டிக்கிட்டார் இவங்க கிட்ட. ஸோ மாணிக்கம் இவங்க கிட்ட மாட்டோன்னையும் அவர் தப்பிக்க தான் பார்க்குறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் திருடலாம் வரல, என்னோட சம்மந்தியை பார்க்கறதுக்காக வழி தவறி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல, ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உண்மையை சொல்லி திருட தானே வந்த அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் ஒரு விஷயம் தெரியுது, இவர் வந்து அவங்க வீட்டு சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இவங்க திருடுறதுக்காக வந்திருப்பாங்களா இல்லை வழி தவறி வந்துட்டாங்களா அப்படின்னு அவருக்கு எதுவுமே தெரியல. ஆனால் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஸோ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கும் தெரியல. எபிசோடும் பார்த்தீங்கன்னா அதோட தான் முடிச்சிருந்தாங்க. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். தங்கமயிலுக்கு அங்கே உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பயம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்கிறோமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா சுற்றி முற்றி பார்த்தா அவங்களுக்கு எல்லாமே ஆப்பாக தான் நிற்கிது அப்படின்றதுனால இதுக்கப்புறம் நம்ம மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்றது தங்கமயிலுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஒருவேளை தன்னோட அப்பா மாட்டிக்கிட்டார் அப்படின்னா நம்மளும் மாட்டிக்கிடுவோம். இவங்களை வந்து விடலை, இவங்க எல்லாருமே சேர்ந்து 3 பேரும் சேர்ந்து 4 பேரும் சேர்ந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம எப்படியாவது தேடி இந்த திருடனை கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்களும் தேடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட தேடியும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வந்ததுக்கப்புறம் சரி நீங்கள் எல்லாரும் தூங்குங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கண் முழிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒரு வேளை மாற்றுறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அங்கிட்டு மாணிக்கம் மாட்டிக்கிட்டார், எங்கிட்டு மாட்ட வாய்ப்பு கிடையாது. அப்போ இப்போதைக்கு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா நீங்கள் வேணால் பாண்டியன்ட்ட வேணால் கேட்டு பாருங்க, நான் அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு பதிலாக மாற்றி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, ஸோ ஏன்னா நான் ஒரு தடவை தான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி என்னத்தையோ சமாளிக்க பார்க்குறாரு. அவர் என்ன சொன்னாலும் அங்கே வேலைக்காகலை அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து தெளிவாக இருக்கிறாங்க, உண்மை சொல்லுங்கள், நீங்கள் எதுக்காக, அது எப்படி அந்த வீடு எப்படி இருக்குது, இந்த வீடு எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி இங்கே வரப்போச்சு அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்களும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அவரால் தப்பிக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வசமாக சிக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லியாகணும். இதுக்கப்புறம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஸோ எது எப்படி உங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோடு எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏன்னா இதுக்கப்புறம் தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயங்கள் நடக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் அண்ட் இதுக்கப்புறம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம்லாம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ தங்கமயிலுக்கு வந்து புதிய பிரச்சனை ஒன்று வந்திருக்குது. அவங்க அப்பா இப்போ சிக்கிட்டார் அப்படின்னா தங்கமயிலை பற்றின விஷயங்கள் வந்து வெளியே வந்துடும். ஸோ அந்த பயம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பாண்டியனுக்கும் ஒரு கவலை வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு ஏன் திருடன் வந்தா, எப்படி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சான், ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து சாவி கிடையாது. ஸோ வீட்டுக்குள்ளே பூட்டி இருந்தது எப்படி திறந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அவன் என்ன கடவுளா மேஜிக் பண்ணி உள்ள வர, அப்படி இருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ இவன் கையில் யாரோ ஆயுதத்தை கொடுத்துருக்காங்க அல்லது யாரோ இவனுக்கு உதவி பண்ணியிருக்காங்க, அது யாராக இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி பாண்டியன் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. ஆனால் எப்படியாவது கண்டுபிடிச்சி ஆகணும், இல்லை அப்படின்னா அந்த வீட்டுக்கு வந்து பிரச்சனை தான், திரும்ப திரும்ப அந்த வீட்டுக்கு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால எப்படியாவது இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் முயற்சி பண்ணுறாரு. ஸோ பாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆள். உண்மை சொல்லணும் அப்படின்னா அவர் கண்டுபிடிச்சிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, ரொம்ப சின்ன பிரச்சனை தான் அப்படின்றப்ப அவர் கண்டுபிடிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால பாண்டியன் இனி எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்து வைக்கணும். இல்லை அப்படின்னா அவ்வளோதான், அவர் குடும்பமே டண்டனக்கா தான், தங்கமயில் வச்சு ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோடில் நடந்த சம்பவங்கள். அண்ட் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா தங்கமயில் இப்போதைக்கு மாட்ட மாட்டாங்க, மாட்ட போகிறது கிடையாது. ஏன்னா கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நம்மளும் எட்டி பார்த்தாச்சு. ஸோ அவங்க மாட்டுறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லியாகணும். அவங்க மாட்ட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா எல்லா பிரச்சனையும் வருது போகுது, ஆனால் அவங்களுக்கான பிரச்சனைகள் மட்டும் அவங்க மாட்டுற மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்லியாகணும். ஏன்னா நிறையா பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஆனாலும் தாண்டி அந்த விஷயத்தை தாண்டி அவங்க ஒவ்வொரு விஷயமா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த பிரச்சனை எந்த பிரச்சனைக்குள்ளே நான் சிக்க மாட்டேன் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க அழகாக தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க என்ன பிளான் பண்ணாலும் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அதுலேருந்து எஸ்கேப் ஆகி அடுத்த கட்டத்துக்கு போயிடுறாங்க. அடுத்த பிரச்சனை வரும்போது அதுலேருந்து தப்பிச்சு இன்னொரு விஷயத்துக்கு போயிடுறாங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவங்களோட பிளான் எல்லாம் பக்காவாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு விஷயமா பார்க்கும்போது அவங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா இடத்துலையும் வந்து தப்பிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் அவங்க மட்டும் மாட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. சிறகடிக்க ஆசையில் எப்படி ரோஹிணியோ அதே மாதிரி இங்கே தங்கமயில். ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாட்டவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் என்ன விஷயங்கள் பண்ணாலும் அது டேரக்டருக்கு பிடிக்கும் போல இருக்குது. அதனால இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் மாட்ட விடாமல் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மாட்ட விடாமல் பார்த்துக்கிட்டாலும் ஓகே தான். ஆனால் இவங்க மேலே ஒரு சின்ன சின்ன சந்தேகமாவது வரணும் இல்லையா? சந்தேகம் அந்த வீட்டில் யாருக்குமே வர மாட்டேங்குது. முக்கியமாக பாண்டியனுக்கும் யாரு மேலேயும் சந்தேகம் வர மாட்டேங்குது. ஏன் எப்படி வந்து இந்த கதவு திறந்தது? ஏன்னா இவர் தான் மூடி வச்சார். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இந்த கதவு திறந்தது அப்படின்ற ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்காக மனுஷனாக இருந்தால் எல்லாருக்கும் வரும். ஆனால் அவங்களுக்கு மட்டும் வராது. ஸோ இதுதாங்க நம்ம இருக்கிறதுலே ஒரு மொக்கையான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இனி சீரியல் இன்னும் கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் நடக்கணும். நடந்தால் மட்டும்தான் அதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி நடக்காமல் சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எது எப்படியுங்க இப்போ வரைக்கும் எபிசோடு ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம எதிர்பார்க்குற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கமயிலை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும், தங்கமயில் மாட்டணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு மட்டும் இப்போ கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் அவங்க மட்டும் மாட்ட மாட்டேங்கிறாங்க. மற்ற எல்லாரும் மாட்டுவாங்களாம், ஆனால் அவங்க மட்டும் மாட்ட மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதை தான் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னடா எல்லாரும் மாட்டுறாங்க, ஆனால் இவங்க மட்டும் மாட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம், ஏக்கம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குதோ அதே மாதிரி எனக்கும் இருக்குது. இவங்க எப்போ மாட்டுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் மாட்ட மாட்டேங்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்குது. பார்க்கலாம் என்ன செய்கிறாங்க அப்படின்றத. ஏன்னா இதுக்கப்புறமும் இவங்க மாட்டாமல் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கே போர் அடிச்சிடும். என்னடா நீங்கள் இப்போ இதுக்கப்புறம் மாட்ட வைக்க மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லி நமக்கே ரொம்ப போர் அடிச்சிடும். ஸோ அதனால் இதுக்கப்புறமாவது கொஞ்சம் கரிசனை பண்ணி இவங்களை மாட்ட வைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை தாண்டி சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க பண்ணுற விஷயங்கள் எதுவுமே வெளியே வர மாட்டேங்குது. அதுதாங்க எங்கள் பிரச்சனை. ஏன்னா இப்போ வரைக்கும் இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அவங்க குடும்பத்துக்கு மட்டும் கிடையாது, அவங்களுக்கும் அது டேஞ்சரான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவங்க மாட்ட மாட்டாங்க. எந்த தப்பு நடந்தாலும் இவங்க மாட்ட மாட்டாங்க. இவங்க மாட்ட மாட்டாங்க அப்படின்றத விட இவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சமாளித்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் இங்கே பெரிய பிரச்சனை. இது கூட பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்ல முடியாது, அது அதை விட பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஸோ இவங்களை பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்ற நம்மளோட ஆசை நிறைவேறணும் அப்படின்றது தான் நம்மளோட கனவு, நம்மளோட ஆசை அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதுக்கப்புறம் முழுக்க முழுக்க என்னோட சொந்த கருத்து தாங்க. இது வரைக்கும் தான் எபிசோட். அண்ட் இதுக்கப்புறம் வந்து சீரியலை வந்து எப்படி கொண்டு போக போகிறாங்க, சீரியலை பற்றின விஷயங்கள் என்ன, அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சீரியல் வந்து இதுக்கப்புறம் எதை நோக்கி பயணிக்க போகுது அப்படின்றது எதுவுமே நமக்கு தெரியலை. ஏன்னா சீரியல் வந்து ஒரு பக்கம் போனாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது எங்கேயுமே போகலை. பிரச்சனைகள் அது பாட்டுக்கு இருக்குது. பிரச்சனை ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நமக்கு என்னடா சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ஸோ அது ஒரு பக்கம் தனியாக போய்கிட்டு இருக்குதுங்க. ட்ராக்கும் ஒரு பக்கம் தனியாக போகுது, இதுவும் ஒரு பக்கம் தனியாக போகுது. எல்லாமே பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு அது அது ஒரு பக்கம், நம்ம ஒரு பக்கம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் மாறணும், கூடிய சீக்கிரமே இந்த பிரச்சனை வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. கடைசி பகுதியில் பார்த்தீங்கன்னா இவர் பாண்டியன் வந்து நான் காவல் காக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா, பழனியும் கூட இருப்பார். நான் வேணா உங்களுக்கு ஒத்தாசிக்கிறதுக்கு வா அப்படின்ற மாதிரி சொல்ல, டே நான்லாம் விடிய விடிய ஆனாலும் நான் முழிச்சுக்கிட்டு இருப்பேன்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி நானும் உங்கள் கூட முழிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி சொல்ல, பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டே வேண்டாம் நீ தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்லி பார்க்குறாரு. பழனி கேட்குற மாதிரி இல்லை, சரி நீ முழிச்சிரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போ பழனி வந்து நான் வேணா ஒரு பாட்டு பாடட்டா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு ஒரு பாட்டு பாடுறாரு. ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பாண்டியன் இங்கிட்டு தூங்கிட்டார். இவர் தான் சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் விடிய விடிய முழிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லிட்டு அடுத்த 5 நிமிஷத்துலேயே தூங்கிட்டார் அப்படிங்கிறது வேதனையான விஷயம் தான். ஸோ இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பழனிக்கு ஆச்சரியம் ஏற்படுத்துது. ஏன்னா அடப்பாவி என்ன தானே சொன்ன, ஒரு நிமிஷத்தில் நான் தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு நீ தூங்கிட்ட அப்படின்ற மாதிரி பழனியோட ரியாக்ஷன் இருக்குது. ஸோ எது எப்படி உங்கள் சீன் ஒவ்வொன்றும் மாசாக தரமாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. சரி இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கேன். ஆனால் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சந்தேகம் வருது. அப்பா வந்து தெளிவாக சொல்கிறாரு, ஏன்னா வீடை நான் பூட்டி வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப தெளிவாக சொல்லும்போது அப்போ எங்கேயோ பிரச்சனை நடந்திருக்குது, அந்த பிரச்சனை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஏன்னா இதே மாதிரி மறுபடியும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இது எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்றத கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிச்சா மட்டும்தான் உண்மை என்ன அப்படின்னு சொல்லி தெரிய வரும். அப்படி தெரியாமல் போய் எந்த ஒரு விஷயமும் பண்ண முடியாது. உண்மை தெரிய வந்தால் மட்டும்தான் இதுக்கப்புறம் ஹைலைட்டே அப்படின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இன்னும் மேலும் பிரச்சனைகள் வந்து அதிகமாக தான் போகும், இன்னும் பிரச்சனைகள் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ பிரச்சனையோட முடிவுக்கு வந்து அளவே இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். இப்பயும் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸில் பிரச்சனைகள் மட்டும் கூடிக்கிட்டே போகுது. ஆனால் பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் வரணும், ஒரு முடிவு வரணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக இனி அடுத்தடுத்த வர எபிசோடில் பிரச்சனைகளுக்கான முடிவுகள் இதெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ஏன்னா அப்படி வந்தால் தான் நல்லா இருக்கும். பிரச்சனை மட்டும் வந்துக்கிட்டே இருந்தால் எப்படி நல்லா இருக்கும்? அதை தாண்டி சில நல்ல விஷயங்கள் நடந்துச்சுன்னா தானே நமக்கும் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கிற மாதிரி தெரியல. பட் நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. தங்கமயிலுக்கு சும்மாவே உடுக்கடிக்க ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தங்கமயில் வந்து கொஞ்சம் கூட நினச்சிருக்கவே மாட்டாங்க. தங்கமயில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்க அப்பா இப்படி மாட்டிக்கிடுவாருன்னு. ஏன்னா அவர் ரொம்ப வீராப்பாக பேசினார், நான் வந்து பார்த்துக்கிடுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து இதெல்லாம் சமாளிச்சிருவேன், நோ ப்ராப்ளம், இதெல்லாம் எனக்கு வந்து ஜஸ்ட் ஒரு மேட்ரே கிடையாது, டசன்ட் not matter அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் எனக்கு சப்ப மேட்ரு, சால்ட்டு வாட்ரு, நான்லாம் உள்ளே இறங்குனேன் அப்படின்னா நடக்கிறதே வேறு அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரே மாட்டிக்கிட்டார் அப்படின்றது தாங்க இங்கே வேதனை. அவர் மாட்டுவார் அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஸோ அவரே வசமாக வந்து சிக்கிட்டார்.
இப்போ இதுக்கப்புறம் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கார். பார்க்கலாம் இதுக்கப்புறம் எப்படி மீண்டு வர்றார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது, அவரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே பெரிய விஷயம். இதில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தால் அது வந்து எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது அவருக்குமே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ண போகிறாரு? எதுவுமே பண்ண முடியாது. ஸோ எங்கிட்ட சுற்றினாலும் அங்கிட்டு ஒரு ஆபத்து இருக்க தான் செய்யுது. அதனால் இதுக்கப்புறம் அவர் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் ரொம்ப பார்த்து பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்க வேண்டிய ஒரு முடிவு. ஸோ அதனால் இவர் எங்கே தப்புனாலும் எதுவுமே சொல்ல முடியாது, செய்ய முடியாது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து அவர் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படின்றது இனி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, இது ஒரு பக்கம் இப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு நம்ம பாண்டியன் வந்து அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. எப்படி இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லி பசங்க சரவணன் எல்லாரும் அதை தான் யோசிக்கிறாங்க. எப்படி இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்றத யாராலும் யோசிக்க கூட முடியல. ஏன்னா இந்த பிரச்சனை நடந்த வரைக்கும் ஓகே, பட் எப்படி நடந்தது, ஏன் நடந்தது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குன்னு இல்லையா? இப்போ இந்த ஒரு நாள் இந்த பிரச்சனையை நடந்துருச்சு அப்படின்னா அடுத்து இதே பிரச்சனை நடக்காது அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ அதனால உண்மை என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கிற வர நமக்கு வந்து தூக்கம் தண்ணி கிடையாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி எல்லாரும் வெளி வச்சு காத்திருக்காங்க. ஸோ உண்மையை கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டே பண்ண முடியும். ஸோ இல்லை அப்படின்னா அது நமக்கு பிரச்சனையாயிரும் அப்படின்றது எல்லாருக்குமே நல்லா தெரியுது. ஸோ அதனால இவங்க எப்படியாவது உண்மையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. அந்த உண்மையை மட்டும் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா மேலும் மேலும் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு முடிவு அப்படின்னு சொல்லி சொல்லிடவே முடியாது. ஸோ தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்குது. அதனால இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரணும் அப்படின்னா அதற்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா தங்கமயிலை பற்றின உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரணும். வெளிச்சத்துக்கு வந்தால் மட்டும்தான் தங்கமயில் யார் அப்படின்ற உண்மை வெளியே வந்துச்சுன்னா தான் அடுத்த கதை வந்து நகரும். ஸோ இல்லை தங்கமயிலை பற்றின விஷயங்கள் எதுவுமே சொல்லாமல் இப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னா சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ எது எப்படியோங்க இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. சரி, அடுத்து மீனாவுக்கு வந்து இங்கே புதுசாக ஒரு பிரச்சனை. யாரை வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்களோட மாமியார் வச்சு தான். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, கோமதி அவங்க ஒரு தனி பஞ்சாயத்தை தெரியாமல் ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்களாம். இதை வந்து யாராலையும் பொறுத்துக்க முடியல. ஆனால் அவங்க தெரியாமலாம் சொல்லலை, அவங்க வந்து வேணுக்கும்னே தெரிஞ்சு தான் எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க, செஞ்சாங்க. ஆனால் அவங்க வந்து இவ்வளோ பெருசாக வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தலாம் இந்த விஷயங்கள் பண்ணலை. ஸோ அவங்க எதற்காக இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட கணவர் வந்து கோச்சிட்டு போயிட்டாரு, அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படிங்க போய் தான் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு விஷயம் பண்ணாங்க. ஆனால் அது எப்படி ஆயிருச்சு அப்படின்னா அவங்க பக்கமே அது திரும்பிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ எல்லாரும் சேர்ந்து அவங்கள கோவப்படுத்தி அவங்கள கத்தி அவங்க கூட சண்டை போட்டு அவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களும் இதை எதிர்பார்க்கல. அதுவும் மீனா வந்து ஹைலைட்டாக நீங்கள் எப்படி இப்படி பண்ண போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆளாளுக்கு இப்படி முறைச்சிக்கிட்டு இருந்தால் எதுவுமே வேலைக்காகாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ரெண்டு பேரும் சீக்கிரமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. சீக்கிரமே அது நடக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலும் சில பிரச்சனைகளெல்லாம் பார்க்கும்போது இது நடக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பார்க்கலாம் இதெல்லாம் தாண்டி அவங்க ரெண்டு பேரும் எப்படி வந்து இந்த விஷயத்தை பண்ண போகிறாங்க அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியலை. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபன் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அது நமக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் வேணாம். இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் போல் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. நிச்சயமாக ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவங்க ஒற்றுமையாக இருக்கணும். ஏன்னா அவங்க ஒற்றுமையாக இருந்தால் தான் ஹைலைட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா நமக்கே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் அடுத்தடுத்து பண்ணுற டாக், அடுத்தடுத்து பண்ணுற விஷயங்கள் இதுதான் ரொம்ப ஹைலைட்டாக இருக்குது. ஸோ அதனால் இவங்க இனி அடுத்து பண்ண போகிற விஷயங்கள் என்ன அப்படின்றது தாங்க எபிசோடோட அதிகபட்ச உச்சக்கட்ட ஒரு ஹைலைட்டாக இருக்கும். நிச்சயமாக இதுக்கப்புறம் நம்பலாம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்பலாம். அதே மாதிரி அங்கிட்டு ராஜுக்கும் பெரிய பிரச்சனை, அவங்களும் பயங்கரமான பிரச்சனையில் தான் இருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனையில் தான் இருக்கிறாங்க. பிரச்சனைக்கு சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. பிரச்சனைகள் மட்டும் மேற்கொண்டு மேற்கொண்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதை தாண்டி சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே வரல அப்படின்றது தான் இங்கே ஒரு வேதனைக்குரிய விஷயம். ஸோ எது எப்படியுங்க இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக நம்ம நினைக்கிற மாதிரி நல்ல விஷயங்களாக நடக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சீக்கிரமே அடுத்தடுத்த சம்பவங்கள் நம்ம எதிர்பார்த்த மாதிரி சம்பவங்களாக நடக்கணும். அதுதான் நம்மளோட ஆசை. ஏன்னா அதுதான் நம்மளோட ஆசை, கனவு, லட்சியம் எல்லாமே அதுதான் இருக்குது. ஏன்னா அடுத்தடுத்த சம்பவங்கள் என்னென்ன நடக்குதோ அதை வச்சு தான் அடுத்த சீரியல் எப்படி போக போகுது அப்படின்றத நம்மளால் யூகிக்க முடியும். நிச்சயமாக இனி அடுத்தடுத்து நடக்கிற சம்பவங்கள் ரொம்ப நல்ல சம்பவங்களாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆகணும். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, எப்படி சீரியலை கொண்டு போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். ஸோ எது எப்படியுங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எபிசோட் சூப்பராக போய்கிட்டு இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இனி வர்ற எபிசோடும் இதே மாதிரி நல்லா போச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இனி அடுத்தடுத்து வர்ற நடக்கிற சுவாரஸ்யமான சம்பவங்கள் என்னென்ன அப்படின்றத இனி அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் பார்க்கலாம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இப்போ தாங்க சீரியல் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இனி அந்த டாக்குமெண்ட்டை எடுக்கலை அப்படின்னா தங்கமயில் மாட்டிக்கிடுவாங்க, அவங்களுக்கும் பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுனால அவங்க எங்கே சுற்றினாலும் தப்பிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்குள்ளே தான் அவங்க இருக்காங்க. இனி அடுத்தடுத்து அவங்க பண்ணுற விஷயங்கள் என்ன, எப்படி இந்த விஷயங்கள்லாம் மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லி இனி வர எபிசோடில் நமக்கு தெரியும். ஸோ எது எப்படியுங்க இப்போ வரைக்கும் எபிசோடில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் ஓரளவுக்கு நல்லா போய்கிட்டு இருக்குது. அண்ட் இதுக்கப்புறம் வர எபிசோடும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தங்கமயில் இதுக்கப்புறமாவது மாட்டுற மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணுறாங்களா, இல்லை அப்படின்னா கடைசி வரைக்கும் தங்கமயிலை வந்து நாங்கள் மாட்ட விட மாட்டோம், நாங்கள் காப்பாற்றிக்கிட்டே தான் இருப்போம், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, தங்கமயிலுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்களா அப்படின்றது இனி வர எபிசோடில் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எது எப்படியோங்க, thank you for வாட்சிங்.